நேயர்கள் அனைவருக்கும் கெட்டிமேளம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. கெட்டிமேளம் குடும்பத்தோடு கைது செய்யப்படும் துளசி, பிரிந்து செல்லும் தியா. இன்றைய எபிசோட். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 7:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் ஒரு மணி நேரம் மெகா தொடர் கெட்டிமேளம். இந்த சீரியலில் நேற்றைய எபிசோடில் மோனிகா மற்றும் ஜெகன் என இருவரும் போலீஸ் ஸ்டேஷனில் குழந்தையை கடத்திவிட்டதாக சொல்லி துளசி மீது கம்ப்ளைண்ட் கொடுத்த நிலையில் இன்று நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது துளசி வீட்டுக்கு வரும் போலீஸ் இங்கே துளசி யாரு என்று கேட்டு உன்னையும் குழந்தையும் இன்ஸ்பெக்டர் கூட்டிட்டு வர சொன்னார் என்று சொல்ல சிவராமன் மற்றும் லட்சுமி ஆகியோர் எங்க பொண்ணை தனியாக அனுப்ப முடியாது என அவளுடன் கிளம்பி வருகின்றனர். ஸ்டேஷனுக்கு வந்ததும் இன்ஸ்பெக்டர் இது யாரு, உன் குழந்தையா என்று கேட்க துளசி ஆமாம் என்று சொல்ல நீ பெத்த குழந்தையா என்று கேட்க சிவராமன் இல்ல, ஸ்ரீகாந்தோட குழந்தை, என் பொண்ணுக்கும் அவருக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருந்தோம், ஆனால் கல்யாணத்துக்கு அன்று ஏற்பட்ட விபத்துல மாப்பிள்ளை இறந்துட்டாரு, அதனால குழந்தையை நாங்க கொண்டு வந்து வளர்க்கிறோம் என்று சொல்கிறார். குழந்தையோட உறவினர்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க என்று சொல்ல மோனிகா மற்றும் ஜெகன் ஆகியோர் என்று கொடுக்கின்றனர். சொத்துக்காக ஆசைப்பட்டு குழந்தையை கூட்டிட்டு போய்விட்டதாக சொல்ல இன்ஸ்பெக்டர் குழந்தையை இவர்களிடம் இருந்து பிரித்து மோனிகா ஜெகனிடம் ஒப்படைக்கிறார். இன்ஸ்பெக்டர் அப்படியெல்லாம் உங்க இஷ்டத்துக்கு கொண்டு போய் வளர்க்க முடியாது, உங்க மேல இப்போ குழந்தையோட உறவினர்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க என்று சொல்ல மோனிகா மற்றும் ஜெகன் ஆகியோர் என்று கொடுக்கின்றனர். சொத்துக்காக ஆசைப்பட்டு குழந்தையை கூட்டிட்டு போய்விட்டதாக சொல்ல இன்ஸ்பெக்டர் குழந்தையை இவர்களிடம் இருந்து பிரித்து மோனிகா ஜெகனிடம் ஒப்படைக்கிறார். பிறகு லட்சுமி மற்றும் சிவராமனை சிறைக்குள் அடைக்கின்றனர். இனிமே அந்த குழந்தைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அந்த குழந்தையை பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன் என எழுதி கையெழுத்து போட்டால்தான் உங்க அப்பா அம்மாவை விடுவேன் என இன்ஸ்பெக்டர் துளசிக்கு அதிர்ச்சி கொடுக்கிறார். வேறு வழியில்லாமல் துளசி கையெழுத்து போட்டு கொடுக்கிறாள். இருந்தும் இன்ஸ்பெக்டர் லட்சுமி மற்றும் சிவராமனை வெளியே விடாமல் போட்டு அலைக்கழிக்கிறார். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என் அறிய கெட்டிமேளம் சீரியலை காணத் தவறாதீர்கள். கெட்டிமேளம் முதல் பார்வையிலே வெற்றிக்கு துளசி மீது காதல் ஆசை முக்கிய திருப்பத்துடன் இன்றைய எபிசோட் அப்டேட். தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் புத்தம்புதிய மெகா தொடரான கெட்டிமேளம் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 7:30 மணிக்கு ஒளிபரப்பாகும் ஒரு மணி நேர மெகா தொடர். இந்த சீரியலில் நேற்றைய எபிசோடில் விபத்தில் சிக்கிய ஜீ தமிழ் சேனலில் ஒளிபரப்பாகி வரும் கெட்டிமேளம் சீரியல் புதுசாக ஆரம்பித்து 2 வாரங்களை தாண்டிய நிலையில் தினமும் ஒரு மணி நேரம் எபிசோடு ஒளிபரப்பாகி வருகிறது. ஆனாலும் கொஞ்சம் கூட போரடிக்காமல் பார்ப்பவர்களின் மனதை கவர்ந்து வருகிறது.
அந்த வகையில் துளசி மற்றும் வெற்றியின் கெமிஸ்ட்ரி தான் மிகப்பெரிய ஹைலைட்டாக மக்கள் விரும்பி பார்த்து வருகிறார்கள். இவர்கள் இருவரும் எப்பொழுது ஒன்று சேர்வார்கள் என்று எதிர்பார்த்த நேரத்தில் துளசிக்கு சாதகமாக ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. அதாவது துளசிக்கு பார்த்த கல்யாணம் நின்று போன நிலையில் தியா பாப்பாவை பார்த்துக்கும் பொறுப்பு துளசிக்கு வந்துவிட்டது. ஆனாலும் மௌனிகா குடும்பம் பணத்தாசை பிடித்து தியா பாப்பாவை வீட்டில் இருக்கும் வேலையை செய்து கொடுமைப்படுத்தி வருகிறார்கள். இதையெல்லாம் தெரிந்தும் துளசியால் தடுக்க முடியாமல் ஒவ்வொரு நாளும் அவஸ்தைப்பட்டு வந்தார். ஆனால் அதற்கெல்லாம் ஆப்பு வைக்கும் விதமாக மௌனிகா வீட்டுக்கு வந்த லாயர் தியா பாப்பா சின்ன குழந்தை என்பதால் சொத்துக்கள் அனைத்தையும் பாதுகாக்கும் உரிமை துளசியிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. துளசி கையெழுத்து போட்டால் மட்டும்தான் எல்லாமே செல்லுபடியாகும் என்று சொல்லிய நிலையில் மௌனிகா மற்றும் அவருடைய வீட்டுக்காரருக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக அமைந்துவிட்டது. ஆனாலும் மௌனிகா துளசிக்கு என் அண்ணனுடன் நிச்சயதார்த்தம் வரைதான் போனது, அதுவே நின்றுவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது அனைத்து சொத்துக்களுக்கு எப்படி அவர் உரிமையாளராக இருக்க முடியும் என்று சண்டை போட ஆரம்பித்து விட்டார். ஆனால் லாயர் வேற வழியே இல்லை, நீங்க அவங்களோட சமாதானமாக போக வேண்டும் என்று சொல்லிவிட்டார். பிறகு துளசியின் அம்மா லட்சுமி, துளசி மற்றும் அண்ணன் அனைவரும் சேர்ந்து மௌனிகா குடும்பத்துடன் பேசுகிறார்கள். அப்பொழுது மௌனிகாவிடம் லட்சுமி போட்ட நிபந்தனை என்னவென்றால், எங்களுக்கு சொத்துக்கள் எதுவும் வேண்டாம், அது அனைத்தையும் உங்களுக்கு வந்து சேரும்படி துளசி கையெழுத்து போட்டு விடுவார். ஆனால் அதற்கு பதில் மௌனிகாவை மட்டும் எங்களிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று துளசியின் அம்மா டீல் பேசினார். ஆனால் மௌனிகா இதுக்கு ஒத்துவராத நிலையில் அதிரடியாக நிபந்தனை போட்டு இதற்கு சம்மதமென்றால் துளசி கையெழுத்து போடுவார் என்று செக் வைத்து விட்டார். அந்த வகையில் மௌனிகா குடும்பத்தை பொறுத்தவரை சொத்துதான் என்பதால் தியா பாப்பா கூடிய விரையில் துளசியுடன் வந்து சேர்ந்து விடுவார். இதற்கிடையில் வெற்றிக்கு கல்யாணம் பண்ணலாம் என்று அவருடைய குடும்பத்தில் பொண்ணு பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் வெற்றி மனதில் துளசி இருப்பதால் அவருடைய காதலை எப்படி சொல்வது என்று தெரியாமல் தடுமாறுகிறார். அதே நேரத்தில் துளசி மனதிலும் இடம் பிடிக்க வேண்டும் என்பதால் அவருடைய காதலை சொல்லி துளசியை சீக்கிரத்தில் கல்யாணம் பண்ணிவிடுவார். இவ்வாறாக கெட்டிமேளம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.